வணக்கம், நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். என் பேர் ஸ்ரீநாத். நான் வந்து ஒரு ஐடி ப்ரொஃபஷனல். எனக்கு வந்து இந்த ALP astrology பற்றி ஃபஸ்ட்டு எதுவுமே தெரியாது. அதுவும் இன்னும் சொல்லப்போனால் எனக்கு ஜோதிட பின்புலமும் கிடையாது. ஆனால் எனக்கு வந்துட்டு திடீர்னு ஜோதிடம் கற்றுக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை வந்தது. அது எப்படின்னா, எனக்கு வந்து ரீசெண்டாக என்னோட ஒரு பர்சனல் விஷயத்துக்காக வந்து நான் பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு ALP ஜோதிடத்தை பேசுறதுக்கான எனக்கு வாய்ப்பு கிடச்சிது. அப்போ அவர் என்னை பற்றி ரொம்ப நல்லா எல்லாமே ரொம்ப துல்லியமாக சொன்னார், நிறைய விஷயங்கள். அது எப்படி அதை உங்களால் சொல்ல முடியுது அப்படின்னு நான் கேட்டபோது, நாங்கள் பார்க்குறது ALP method தான், இது நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா நீங்களும் பார்க்க முடியும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அப்போ பார்க்கும்போது எனக்கு வந்து ஒரு டவுட் இருந்தது, எப்படி என்னால் வந்து பண்ண முடியுமா, எனக்கு ஏன்னா ஜோதிட பின்புலமும் கிடையாது, என்னால் வந்து ஏன்னா ஒரு கட்டத்தில் எது எது என்னென்ன கட்டம் எதுவுமே தெரியாத போது என்னால் எப்படி கற்றுக்கிட்டு பார்க்க முடியும் அப்படின்னு. அப்புறம் அது ரிலேட்டடாக சில யூடியூப் வீடியோஸ், அதுக்கப்புறம் கமெண்ட்ஸ், கூகுள் ரிவ்யூஸ் அதெல்லாம் பார்த்தம்போது எல்லாமே வந்து பாசிட்டிவாகவே இருந்துச்சு. அதில் எல்லாருமே போட்டிருந்தது என்னென்னா, உங்களுக்கு நீங்கள் பாரம்பரிய ஜோதிடம் படிச்சிருக்கணும்னு இல்லை, இல்லை வேறு மெத்தட் படிச்சிருக்கணும்னு இல்லைனா கூட இதை உங்களால் வந்து கற்றுக்கிட்டு பண்ண முடியும் அப்படின்ற ஒரு கமெண்ட் இருந்தது. சரி, ஓகே, ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்ட்டு அதுக்கப்புறமா நானும் கிளாஸில் என்ரோல் பண்ணேன். ஸோ நான் வந்து ஜாயின் பண்ணியிருந்த போது பார்த்தா இப்போ காலையில் எங்களுக்கு கிளாஸே 4:30 மணிக்கு தான் ஸ்டார்ட் ஆகும், பிரம்ம முகூர்த்தம் தான். ஸோ நம்மளோட ஒர்க்கும் எந்த விதத்துலையும் அஃபெக்ட் ஆகாது. அதுக்கப்புறமா வந்துட்டு எந்திரிக்கிறதே அந்த டைம் வந்து ஒரு பெரிய சேலஞ்சாக இருந்தாலும், பட் அதை அட்டன் பண்ணும்போது ஸ்டார்டிங் கிளாஸ்லேருந்து எங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக போச்சு. எங்களுக்கு எப்படி பார்க்கணும், இந்த கட்டம்னா என்ன, அது என்ன பண்ணணும் அப்படிங்கிறது. இப்போ உங்களுக்கே வந்துட்டு முதல் மாதம் நீங்கள் ஜாயின் பண்ணும்போது அது 15 டேஸ்ன்னு சொன்னால் கூட உங்களுக்கு ஆனால் அதுக்கு மேலே கூட கிளாஸ் போச்சு. ஏன்னா அவங்க நார்மலாக வந்துட்டு ஜஸ்ட்டு சொல்லி தந்துட்டு அப்படியே விடாமல் எல்லாருக்கும் வந்து இது புரியணும் அப்படின்னு ஒரு மெனக்கடலோட ஒவ்வொரு கிளாஸும் வந்து ஒவ்வொரு டீச்சர்ஸுமே எல்லாமே வந்து ஒரு மெனக்கெட்டு அவங்கவுங்க ஜாதகத்தை போட்டு எப்படி எப்படி என்னென்னலாம் பார்க்கணும், எப்படி சொல்லணும், எப்படி சொன்னால் இவங்களுக்கு புரியும், எப்படி வந்து ஒவ்வொரு கட்டத்தையும் ஞாபகம் வச்சுக்கணுன்ற அந்த டிப்ஸு கூட எங்களுக்கெல்லாம் சொல்லி தந்தாங்க. இப்போ நான் ஆரம்பிக்கும் போது வந்து இதுலேருந்து எந்த கட்டத்துலேருந்து எப்படி ஆரம்பிக்குது எதுவுமே எனக்கு தெரியாமல் தான் இருந்தது. எது எது எப்படின்னு என்ன பேருன்னு கூட தெரியல, நட்சத்திர பேர் தெரியாது, எதுவுமே தெரியாது. ஆனால் இப்போ எனக்கு கிளாஸ் ஆரம்பித்து ஒரு மாதம் ஆக போகுது. இப்போ என்னால் வந்து என்னோட ஜாதகத்துக்கே என்னால் எனக்கு பலன் சொல்ல முடியும். அது போக வந்து எது எது என்னென்ன கட்டம், எதனால எனக்கு இந்த விஷயம் நடக்குது, இது எதனால நடந்துச்சு, இது எதோட லிங்க் பண்ணுது அப்படிங்கிறது எனக்கே என்னை வந்து ஒரு செல்ஃப் அனலைஸ் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. முன்னாடி வந்து ஏதோ கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருந்தது. இப்போ எனக்கு இதனால தான் நடக்குது, இது நான் பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு இப்போ வந்து அவங்க சொல்கிற மாதிரி ஒரு கூகுள் மேப் மாதிரி வந்து எனக்கு செயல்பட்டுச்சு. இதை நான் வந்துட்டு என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் 1-2 பேருக்கு வந்து நான் அவங்களோட ஜாதகத்தை வாங்கி நான் பார்த்தேன். அவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனாங்க, எப்படி நீ சொல்கிறது எல்லாமே வந்து இவ்வளோ கரெக்டாக மேட்ச் ஆகுது, நீ சொன்னது ஒன்று கூட வந்து தப்பாக இல்லை, எல்லாமே அக்யூரேட்டாக இருக்குது, எப்படி உன்னால் சொல்ல முடிஞ்சுது அப்படின்னாங்க.
எனக்கு அது கேட்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா நான் வந்துட்டு ஒரு மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் எப்படி ஜாதகம் பார்க்கறது அப்படிங்கிறது கூட தெரியாது. ஆனால் இப்போ இந்த ஒரு மாதத்தில் வந்து எனக்கு பேசிக் கிளாஸ்லேயே வந்துட்டு என்னால் ஒரு ஜாதகத்துக்கு பலன் எடுத்து சொல்ல முடியும், அது முடிஞ்ச அளவுக்கு என்னால் சொல்ல முடியும், அப்படி அவங்க கேள்விக்கான பதிலுக்கு எனக்கு ஆன்சர் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துச்சு. ஸோ இதனால வந்துட்டு எனக்கு இப்போ அடுத்த லெவல் இன்னும் அட்வான்ஸ் கோர்ஸும் போய் படிக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை வந்துச்சு. பேசிக் லெவல்லே வந்துட்டு நம்மளால் இவ்வளோ தூரம் சொல்ல முடியும் அப்படின்னா, இப்போ அட்வான்ஸ் கோர்ஸுக்கு போய் நம்மளால் இன்னும் எவ்வளோ தூரம் சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அது இன்னும் என்னோட ஆர்வத்தை தூண்டுச்சு. ஸோ கண்டிப்பாக நான் ஒரு அட்வான்ஸ் கோர்ஸ் எடுத்து படித்து நான் ஒரு அட்லீஸ்ட் அது ஒரு ப்ரொஃபஷனாகவும் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஃப்யூச்சரில் எனக்கு ஒரு ஐடியாவும் வந்துருக்கு இப்போ எனக்கு. அதுக்கு காரணம் அதோட அக்யூரசி. ஏன்னா இப்போது மற்ற ஜோதிடத்தில் எதுலேயுமே வந்துட்டு இந்த லக்னம் வளருதல் அப்படின்றத பற்றி யாருமே எதுவும் சொன்னது கிடையாது. அது இதில் மட்டும்தான் வந்து கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி ஒவ்வொரு வயதுக்கு ஏற்ப அந்த லக்னம் வளருது, அதுக்கேற்ற மாதிரி அந்த நிகழ்வுகள் நடக்கும் அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணதே வந்து pothuvudaimoorrthy ஐயாவோட ஒரு தனி ஸ்பெஷாலிட்டின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவர் இந்த மெத்தடை கண்டுபிடிச்சி அவர் தனக்கு மட்டும் வச்சுக்காம அதை மற்றவங்களுக்கும் போய் சேரணும், வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோட வந்து எல்லாருக்கும் வந்து அதை பகிர்ந்துருக்காரு. அது போக அது எல்லாத்தையுமே இப்போ உங்களுக்கு இப்போ பாரம்பரிய ஜோதிடம் மற்றவங்களாம் இப்போ கேட்கும்போது எல்லாரும் எங்களுக்கு படித்து முடிக்க 10 வருஷம் ஆச்சு, 15 வருஷம் ஆச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ எங்களுக்கு வந்து இந்த ஒரு மாதத்துக்குள்ளாரே வந்துட்டு இவ்வளோ தூரம் வந்து அதை எங்களுக்கு மண்டைக்குள்ளார புகுத்த முடியும் அப்படிங்கிறதே அவர் நிரூபிச்சிட்டாரு. அவங்க சொன்ன மாதிரி அவங்க கிளாஸ் ஆரம்பிக்கும் போது சொன்னாங்க, நீங்கள் படிக்கிறத எங்ககிட்ட விட்டுருங்க, நீங்கள் கிளாஸை மட்டும் கவனிச்சா போதும், கரெக்டாக கவனிச்சா போதும், நீங்கள் அதெல்லாம் சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொன்ன மாதிரியே வந்து கிளாஸ் இப்போ முடியிற டைமில் வந்து எங்களால் வந்து கரெக்டாக எல்லாத்தையுமே சொல்ல முடியுது. ஸோ அதுக்காகவே நான் பெரிய thanks சொல்லிக்கணும். அதே மாதிரி டீச்சர்ஸ் நான் கண்டிப்பாக thank பண்ணி ஆகணும். ஏன்னா ஒவ்வொரு டீச்சர்ஸும் ஒவ்வொரு டாபிக் எடுக்கும் போதும் வந்து அவ்வளோ டெப்த்தாக வந்து ஒன்று ஒன்று சொன்னாங்க. எதனால் நமக்கு இப்படி நடக்குது, இது ஒரு கர்மாவோட கனெக்ட் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே வந்துட்டு அது கரெக்டாக கட்டப்படி எப்படி பார்க்க முடியுன்றது ரொம்ப அழகாக சொல்லி கொடுத்தாங்க. அப்படி அவங்களால சொல்லி கிளாஸில் கவர் பண்ண முடியாட்டி கூட எங்களுக்கு ஆளுக்கு ஒவ்வொரு கோச் ஒன்று கொடுத்து அவங்கவுங்க ஜாதகத்தை வந்து போட்டு பார்த்து உங்களோட கோச் கிட்ட வந்து பேசி தெளிவு பண்ணிக்கோங்கன்னு சொல்லி எங்களுக்கு தனியாக கோச்சும் கொடுத்தாங்க. அவங்கள்ட்ட நாங்கள் எங்கள் கட்டத்தை பேசி அவங்களுக்கு என்னன்றதை அவங்கள்ட்ட நாங்கள் வந்து வேலிடேட்டும் பண்ணிப்போம், நாங்கள் பார்க்குறது கரெக்டாக இல்லையா அப்படின்னு. தப்பாக இருந்தால் அதுவும் சொல்லுவாங்க, எப்படி திருத்தி நம்ம பார்த்துக்கணும் அப்படிங்கிறது. ஸோ நமக்குன்னு ஒரு 1-to-1 கான்வர்சேஷனும் நம்ம பண்ணிக்கலாம். அவங்க பர்சனலைஸ்டு ஜோதிடமாகவும் அவங்க நமக்கு இருக்கிறதுனால நம்ம அதை கேட்டு என்னென்ன நம்ம தப்பாக பார்க்குறோம் எப்படிங்கிறது நமக்கான கரெக்ஷன்ஸும் சொல்லுவாங்க. ஸோ இது மூலமாக இதுவாக இருக்குது. இன்னும் சொல்ல போனால் அடுத்து எனக்கு அந்த சாஃப்ட்வேரை சொல்லணும். அது வந்து இவ்வளோ தூரம் வந்து துல்லியமாக சொல்லணுன்றது எதிர்பார்க்கல. ஏன்னா நம்ம நோட்டில் எழுதி நம்ம கட்டத்தை வச்சு பார்க்கும்போது நம்மளால் பின்னோக்கி போக முடியாது, ஃப்யூச்சரில் போய் பார்க்க முடியாது. ஆனால் இதில் வந்துட்டு நீங்கள் பின்னோக்கி காலத்துலேயும் எனக்கு ஏன் இப்படி நடந்ததுங்கிறதையும் நீங்கள் செக் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி நீங்கள் ஃப்யூச்சருக்கும் போய் நமக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறதும் நம்ம அதை வச்சு ஒரு ஐடியா தெரிஞ்சுக்க முடியும். சரி, எனக்கு இப்போ இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி ஒரு தடங்கள் வர மாதிரி இருக்குது, இது எதனால வருது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும்.
அட் the same time அதை நான் எப்படி தவிர்க்கலாம், அப்படி அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது எனக்கு ஏற்கனவே வந்து ஒரு ஐடியா கிடச்சிரும். ஸோ மைண்டு லெவலில் எனக்கு செட் ஆகிடும். அட் the same time அதுக்காக நான் அதை எப்படி தவிர்க்கிறதுக்கு, எப்படி அதுலேருந்து தப்பிக்கலாம், நான் இதுலேருந்து போனால் நான் எப்படி கடன் வாங்காமல் தப்பிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு ஐடியா உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ இது வந்து எல்லாருமே வந்து கற்றுக்கிட்டா அவங்கவுங்க லைஃப்பில் வந்து யாருமே வந்து மற்றவங்கள டிபெண்ட் பண்ணி வாழ வேண்டியதில்லை. அவங்களுக்கு தேவையானதை அவங்களே பார்த்துக்கிட்டு அவங்களுக்கு வாழ்க்கையை நடத்தினா சிறப்பாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா அவங்களுக்கு சாஃப்ட்வேரில் வந்து அந்த பஞ்சாங்கம் முதலும் சரி, அந்த லக்னம் நார்மலாக இருக்கிறதுலேருந்து அந்த ALP உங்களுக்கு எந்த லக்னம் வளர்ந்து இப்போ எந்த வயசுக்கு ஏற்ப எங்கே இருக்குங்கிறத முதல் கொண்டு காட்டி அது எப்படி உங்களுக்கு செயல்படுத்தணும்னு சொல்லி கொடுத்ததுனால உங்களுக்கு எல்லாமே வந்து துல்லியமாக உங்களாலையும் கணிக்க முடியும் கண்டிப்பாக. ஸோ மற்றவங்களும் இதை கற்றுக்கிட்டு பயன்பெறணும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. நான் அட்வான்ஸ் கோர்ஸும் படித்து இதில் இன்னும் எவ்வளோ தூரம் அட்வான்ஸ் லெவல் போகணும் அப்படிங்கிறதையும் பார்த்து நான் படிக்கணும்னு ஆசைப்படுறேன். நன்றி.